வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி பாருங்கள், ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் மின்ட்டில் வந்திருக்கு. பட் அது நடந்தால் நல்லது தான். இந்தியாவும் அமெரிக்காவும் அஹ், ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறதாகவும், அண்ட் அதில் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் டேரிஃப் வந்து அமெரிக்கா இந்தியா மேலே விதிக்க போகிறதாகவும், இந்தியா வந்து படிப்படியாக ரஷ்யன் ஆயிலை குறைச்சிப்பாங்க வாங்குறது அப்படின்னு ஒரு ஸ்டே இது வந்திருக்கு. அது ஹெட்லைன் நியூஸு. அது அது உண்மையாகிற பட்சத்தில் I think another boost to the share market அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஆல்ரெடி அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட இருக்குது. அண்ட் ஸோ டெஃபினட்டாக இதுலேருந்து ஒரு நல்ல லீப் கிடைக்கும் அப்படி நடந்தால். எப்போ நடக்க போகுது அப்படின்னா, ட்ரம்ப்பும் அண்ட் பிரைம் மினிஸ்டர் மோடியும் அண்ட் ஏஷியான் சம்மிட்டில் வந்து மீட் பண்ண போகிறதாகவும் அந்த ஹெட்லைன்ஸில் சொல்லப்பட்டது. இது எவ்வளோ வரைக்கும் உண்மை, அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கணும். அப்படி நடந்தால் நல்லது தான் அப்படின்னு சொல்லுவேன் நான். சரி, இன்றைக்கி எடுத்திருக்க டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் வந்து நிறைய பேங்க்ஸ் வந்து இந்தியன் பேங்க்ஸை டேக் ஓவர் பண்ணுறாங்க, இல்லாட்டா அதில் வந்து ஒரு மேஜர் ஸ்டேக் எடுக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நிறைய தகராறு போயிட்டுருக்கு. இந்த தகராறில் பார்த்தா ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் வேற இந்தியா மேலே அமெரிக்கா விதிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் அமெரிக்கா சொல்கிறத வந்து இந்தியா வந்து அடிபணிகிறது ரெடியாக இல்லை வேற. ரஷ்யாலேருந்து வாங்கக்கூடாது ஆயில அப்படின்னு சொன்னால் கூட, இல்லை, அதெல்லாம் வந்து இது ஒரு சாவரின் ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் பார்த்தா இத்தனை பேங்க்ஸு, ஃபஸ்ட்டு பார்த்தோம் வார்பர்க் பினக்கஸ் அப்படின்ட்டு அவங்க of course private equity investors I D F C first பேங்க்கில் ஸ்டேக் எடுத்தாங்க. அதுக்கப்புறமேல் பார்த்தோம் அப்படின்னா சுமிட்டோமோ மிட்சுபி மிட்சுபி பேங்கிங் கார்பரேஷன் அப்படின்ட்டு அவங்க வந்து nearly about twenty four point nine nine percent stake வந்து எஸ் பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தா தி ஆர்பிஎல் பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா எமிரேட்ஸு என்பிடி அப்படிங்கிற அந்த பேங்க் வந்து ஒரு ஸ்டேக் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா nearly three billion dollars invest பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அஸ் அ ரிசல்ட் வந்து sixty percent of the கண்ட்ரோலிங் ஸ்டேக் வந்து அவங்கக்கிட்ட இருக்கும் போல இருக்குது. பட் ஆனால் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. About eight to nine months ஆகும் அவங்க வந்து இந்த டோட்டலாக வந்து அந்த ஆர்பிஐயில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டாடுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய கிளியரன்ஸ் வேறு அவங்க வாங்க வேண்டியது இருக்குது. ஏன் இந்த மாதிரி எப்போ இத்தனை பேர் வந்து இந்தியாவை நோக்கி வராங்க, ஏன் இங்கே இன்வெஸ்ட் பண்ணணும்னு துடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தா, சி ஒரு சைடில் பார்த்தா இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து செகண்டரி மார்க்கெட்லேருந்து விற்றுட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் ப்ரைமரி மார்க்கெட் there is ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் இந்த மாதிரி பீப்புள் வந்து பேங்க்ஸை சூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விதமாக இதை சொல்லலாம். ஒன்று வந்து ஒரு எக்கனாமிக் ஆங்கிளில், there is macro ஆங்கிளில் ஒன்று டிசைட் பண்ணலாம். அப்புறம் அந்த micro angle, there is a பேங்க்கோட worth, அதனால இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மேக்ரோ ஆங்கிளில் பார்க்கலாம். ம் சி நார்மலாக இந்தியா அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து six point six percent India grow ஆகுதுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அண்டு அதுக்கு மேலே தான் க்ரோ ஆகிட்டுருக்கு. பட் அதை வந்து ஒரு பேஸாக எடுத்து நம்ம செயல்படுறோம் அப்படின்னா இந்தியாவுக்கு தான் the future இருக்குது. இந்தியான்னு சொன்னால் நீங்கள் வந்து க்ரோத்தை பற்றி பேசலாம் இன் ஃப்யூச்சரில். பட் வந்து வெஸ்டர்ன் எக்கானமிஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எய்தர் தி யூரோப்பாக இருக்கட்டும், இல்லாட்ட ஜப்பானாக இருக்கட்டும், ஈவன் அமெரிக்கா எடுத்து பேசினா கூட நம்ம என்ன சொல்ல முடியும் அப்படின்னா க்ரோத்தை பற்றி அங்கே ஜாஸ்தி பேச முடியாது நம்ம. அண்டு ஈவன் சைனாவை கூட பார்த்து பே பேசணும் அப்படின்னம்னா அங்கே ஒரு த்ரீ ஃபோர் பர்சன்ட் அப்படி தான் பேச முடியும். அப்போ வந்து நியர்லி ஒரு six plus percentage of growth, அதுவும் நெக்ஸ்ட் ஒரு டிகேட் ஆர் டூ அப்படி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது இந்தியா தவிர வேற எங்கேயுமே இதை சொல்ல முடியாது. அதனால இது வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன் நான். அப்போ இங்கே க்ரோத் இருக்கிறப்ப இங்கே வந்து டெஃபினட்டாக வந்து யார் யார்கிட்ட நிறைய மணி இருக்கோ அவங்களுடைய past experience of investing in India என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சக்ஸஸ் இருக்குது, நிறைய ரிட்டர்ன் இருக்குது, பெட்டர் ரிட்டர்ன் இருக்குங்கிறதுனால இவங்க வந்து இந்தியாவை நோக்கி வராங்க அப்படிங்கிறத டக்கு திட்டவட்டமாக நம்ம சொல்லிடலாம் நம்ம. அண்டு இங்கே கூட பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் டு ஜிடிபி பார்த்தீங்க அப்படின்னா perhaps lowest in the world அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து அன்பேங்க்டு பீப்புள் வந்து நிறைய இந்தியாவில். அண்டு மேபி பேங்க் அக்கௌண்ட் அவங்கக்கிட்ட இருக்கலாம் த்ரூ the government effort மூலமாக. பட் இன்னும் அவங்க வந்து கிரெடிட் வர்த்தி ஆகலை many of them. Though government வந்து ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் இல்லைனா மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன் மூலம் நிறைய கிரெடிட் வந்து இவங்களுக்கு ஆஃபர் பண்ணால் கூட ஸ்டில் வந்து அவங்களோட ஒர்த்து வந்து இன்னும் ரொம்ப லோவாக இருக்குது. அதனால் வந்து next twenty years there is two டிகேட்ஸுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா பேங்க்கு தான் அந்த ப்ரைம் மூவர். அந்த அந்த கிரெடிட்டு கொடுக்கறதுக்கு பேங்க்குனால தான் முடியும். அவங்க தான் வந்து இவங்களெல்லாம் கிரெடிட் ஆஃபர் பண்ணி in any form, maybe a credit card மூலமாக, இல்லாட்டா ஸ்மால் மைக்ரோ ஃபைனான்ஸ் மூலமாக, இல்லாட்டா அதர் மீன்ஸ் மூலமாக அவங்க வந்து ரீச் பண்ண முடியும் இந்த அன் அண்ட் அண்டர் சர்வ்டு இல்லாட்டா நான் பேங்க்டு பீப்புளுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இதுவும் ஒரு மேஜர் ரீசன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்புறம் ஒன் மோர் ரீசன் பாருங்களேன். இப்போ கவர்மெண்ட் வந்து நிறைய மேக்ரோ சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இதர் ம கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லாட்ட ஆர்பிஐயாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டாந்துருக்காங்க. இப்போ வந்து ஆர்பிஐ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைமில் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்க. அப்புறமேலே இந்த மர்ஜர்ஸ் அண்ட் அமால்கமேஷன் அந்த மாதிரி எஃபர்ட்டுக்கு வந்து பேங்க்கே ஃபைனான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ரூலை வேற கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒன் மோர் திங் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஷேருக்கு அகெயின்ஸ்டாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதை ப்ளட்ஜ் பண்ணி கூட நீங்கள் நிறைய பணம் ரைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்புறமேல வந்து செபி கூட பார்த்திங்கன்னா ப்ரோஆக்டிவாக செயல்பட்டுட்டு இருக்காங்க ஃபார் மார்க்கெட் ரிஃபார்முக்காக அப்படின்னு சொல்லணும். இதை தவிர வந்து ஐபிஓ கான்ட்ரிபியூஷனுக்காக கூட நிறைய வந்து லோன் வாங்கி கூட இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆர்பிஐயோட த கோல்டு லோன் அதுக்கு கூட கிளியர் பாலிசி அண்ட் கைட்லைன்ஸ் வேறு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. So the the macro changes வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஏரியாவில் கூட ஆர்பிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் பர்ஹாப்ஸ் the most important அப்படின்னு கூட சொல்வேன். Starting from first April two thousand twenty seven பேங்க்ஸ்லாம் வந்து இனிமேல் எக்ஸ்பெக்டட் கிரெடிட் லாஸ் ப்ரொவிஷனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போல்லாம் ப்ராப்ளம் நடந்தோன்னு தான் அதுக்கு ப்ரொவிஷன்ஸ் போட்டு அதை வந்து ரைட் ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க பேங்க்கு. ஆனால் இனிமேல் என்ன, by starting from April twenty seven இப்போ வந்து லோன் கொடுக்கும்போதே அவங்களுக்கு அதோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னன்னு தெரியும். அதுக்கு தகுந்தாப்புல அவங்க ப்ரொவிஷனிங்ஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து it's this is the international practice. இப்போ அந்த ப்ராக்டிஸும் இந்தியாக்கே கொண்டாட போகிறாங்க அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு அட்ராக்டிவ் திங்காக இருக்குது ஃபார் மெனி பிக் மணி வச்சுருக்கவங்களுக்கு. அதனால தான் பார்க்குறோம் நம்ம நிறைய ஃப்ளோ ஆஃப் பிக் பேங்க்ஸ்லாம் இந்தியாவை நோக்கி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது இதோட நிற்குமா அப்படின்னு பார்த்தா இதோட நிற்காது. இன்னொன்று நிறைய ப்ராப்ளம்ஸு இந்தியாவில் பேங்கிங் சிஸ்டத்தில் இருக்கோ அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ண பண்ண ஆர்பிஐயும் ட்ரை பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டும் அதுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். கவர்மெண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜிஎஸ்டி ரிஃபார்ம், இது வந்து ஒரு path breaking and game changing reform அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்போ பாருங்கள், இந்த ரிஃபார்ம்னால நிறைய கார் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. தென் வந்து கன்சம்ஷன், எஸ்பெஷலி இந்த டூரபிள் குட்ஸோட சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நம்ம நியூஸில் பார்க்குறோம். இப்போ நம்மளோட டிஜிட்டல் எக்கானமி எடுத்துக்கோங்களேன். இன்றைக்கி வந்து nearly twenty billion transaction every month நடக்குது த்ரூ யூபிஐ. இது வந்து ஃபார் அட்வான்ஸு. இந்த மாதிரி சிஸ்டம் வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரொடியூஸ் பண்ணோம். இந்த வேர்ல்டு வந்து இதை பார்த்து காப்பி அடிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. அண்டு இந்த மாதிரி சிஸ்டம் இருக்கிறப்ப இது வந்து எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டாக அமைய போகுது. Not only the industry, small scale industry, individuals அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இதே ப்ரொமோட் பண்ணும் நிறைய இண்டஸ்ட்ரி. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி குவிக் காமர்ஸ் வந்து இவ்வளோ லெவலுக்கு க்ரோ ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இந்த யூபிஐ கூட நம்ம சொல்லலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி கேபிட்டல் வரும்போது instead of traditional or conventional banking மட்டும் பண்ணாமல் இந்த மாதிரி அதர் சப்சிடரி ஆக்டிவிட்டீஸும் பண்ணும்போது பேங்க்கோட ப்ராஃபிட்டபிலிட்டி ட்ரமெண்டஸாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி வந்து எச்டிஎஃப்சியோட கிரேட் பர்ஃபார்மன்ஸ் இல்லாட்டா ஐசிஐசிஐயோட great performance, otherwise even the public sector company banks like எஸ்பிஐயோட performance எல்லாமே எதனால் வருது அப்படின்னா not only அந்த கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இன் சப்சிடரி கம்பெனிஸ்லேருந்து அவங்களுக்கு நிறைய ரிட்டர்ன் வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன் ஃபாரின் பே ஃபாரின்லலாம் பார்த்தோம்னா இந்த சப்சிடரிஸோட இன்கம் கூட ரொம்ப ஹையாக இருக்கும் ஃபார் the regular banking கம்பெனிஸ்க்கு. So அந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி கேபிட்டல் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த ஆர்பிஎல் ஆர் எஸ் பேங்க்கோ ஆர் அதர் பேங்க்ஸோ இல்லை வந்து அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் வந்து ஃபார் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Though many of the policies or ப்ரொனவுன்ஸ்மெண்ட்லாம் work in ப்ராக்ரஸாக இருக்குது, ஒரு டைம் ஆகும் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு. அண்டு அப்படி இருந்தாலும் இப்பயே அவங்களுக்கு ஸ்டெப்ஸ் எடுக்கிறனால பை the time இதெல்லாம் மெச்சூர் ஆகி வர்றப்ப தென் வந்து இந்த ஆர்பிஎல்லாக இருக்கட்டும் இல்லாட்டா எஸ் பேங்காக இருக்கட்டும் இப்போ பர்ப பர்ஃபார்ம் பண்ணுறதோட இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இன்றைக்கி கூட பாருங்களேன், ஆர்பிஐயோட ரெகுலேஷன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம் ஃபாரினர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து Up to seventy four வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் கண்ட்ரோல் ஓட்டிங் ரைட்ஸ் வந்து up to twenty six percent தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் பட் ஆனால் ஒரு இண்டிவிஜுவல் ஷேர் ஹோல்டர் வந்து அப் டு சிக்ஸ்டீன் பர்சன்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்னு ரெகுலேஷன் சொல்லுது. I think இதிலெல்லாம் நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஃப்ளோ ஆஃப் ஃபண்டு இந்தியாவுக்கு வரும்போது அவங்களும் சம் டிமாண்டை வைப்பாங்க. அதெல்லாம் வந்து ஆர்பிஐ அக்செப்ட் பண்ணி அண்டு இந்த பேங்கிங் செக்டார் க்ரோ பண்ணுறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பேங்க்குங்கிறது தான் இது ஒரு எக்கானமியோட பேஸு. இந்த இது பேங்க் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்போது தான் நீங்கள் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது தான் நீங்கள் வந்து the growth of the economy வந்து சஸ்டைண்டாக இருக்கும். ஒரு வருஷத்தில் நல்லா பண்ணிட்டு அப்புறம் ஃபியூ இயர்ஸாக பின்னாடி போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அதுக்கு வந்து பேங்கிங் செக்டார் ரிஃபார்ம் வந்து மஸ்ட்டு. அதை தான் கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஈவன் இந்த the laws like I B C and proactive court and கவர்மெண்ட்டும் இருக்கிறனாலையும் அண்டு எப்பப்போ தேவைப்படுதோ அந்த அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அப்பப்போ இன்ட்ரொடியூஸ் பண்ணுறதுனாலையும் அண்ட் அதே சமயத்தில் பெரிய ரிஃபார்ம் இப்போ வந்து வரப்போகுது, there is on the electricity சைடில். ஸோ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் திங்க் பண்ணுறதுனாலையும் அண்டு சூன் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகும்னு அந்த பட்சத்துலேயும் இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து அப்ராட்லேருந்து வந்து இந்தியன் பேங்க்ஸை எல்லாம் நிறைய இன்வெஸ்ட் பண்ண துடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். இது வந்து என்னுடைய பர்சனல் வியூ அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த வீடியோவில் வந்து நிறைய ஸ்டாக்கை பற்றி பேசியிருக்கேன். இது அத்தனையும் for information and education purpose and not a stock recommendation. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.